Hey hi, welcome back to the channel. நான் உங்கள் கீர்த்தி. Attracting a specific person பற்றி பார்க்க போகிறோம். நிறைய பேர் இந்த கேள்வி கேட்டனால இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம்னு வந்தேன். ஸோ ஒரு நபரை உங்கள் வாழ்க்கையில் manifestation மூலியமாக அட்ராக்ட் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் the answer is yes. கண்டிப்பாக உங்களால் manifestation மூலியமாக ஒருத்தரை வந்து அட்ராக்ட் பண்ணிக்க முடியும். பட் இதுவே வேறு மாதிரி யோசிச்சு பாருங்கள். நீங்கள் ஒரு இலக்கை நோக்கி போயிட்டு இருக்கீங்க. அப்போது உங்களோட இன்டென்ஷன்ஸ்க்கு மாற வேற யாரோ உங்களோட பிரெயின் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா முடியுமா? ஸோ உங்களோட இன்டென்ஷன்ஸும் உங்களை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிற அந்த நபருடைய இன்டென்ஷன்ஸும் வேற வேறையா இருக்கு அப்படின்னா உங்களை யாருமே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது. ஸோ அந்த அளவு நம்ம சேஃபாக இருக்கோம். அது வந்து it is a bliss இல்லையா? ஸோ நீங்கள் வேற ஒரு விஷயம் ஆசைப்பட்டுட்டு இருக்கும்போது உங்களுக்கே தெரியாமல் ஒருத்தர் உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடிஞ்சால் that will become too dangerous. So அது இல்லை அப்படின்னு நினைக்கும் போது that's a very healthy thing. இப்போது உங்களுக்கு ஒருத்தரை பிடிச்சி போச்சு, அவங்க வந்து உங்கள் லைஃப்பில் இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. So you trying to attract them, you trying to manifest, you you trying to bring them into your life. So இதெல்லாம் பண்ணும்போது இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? ஒருத்தரை வாழ்க்கையில் அட்ராக்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கும் போது இதை நான் ரெண்டு ஆஸ்பெக்டில் பார்க்குறேன். முதல் ஆஸ்பெக்ட் என்னன்னா, ஒருத்தர் ரொம்ப பிடிச்சி போச்சு, அவங்கள உங்கள் லைஃப்பில் அட்ராக்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறீங்க. இதுவே செகண்ட் ஐடியா, உங்களுக்கு ஏற்ற மாதிரி, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி, உங்களுக்கு சரியான ஆளை நீங்கள் அட்ராக்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறது. ஸோ இதில் எது வந்து பெஸ்ட் அப்படின்னு என்னைய கேட்டால் நான் பர்சனலாக செகண்ட் ஐடியாவை சஜஸ்ட் பண்ணுவேன். You know why? உங்களுக்குன்னு சில ஆசைகள், ஒரு பேட்டர்ன் ஆஃப் lifestyle இருக்கும். உங்களோட வாழ்கிற அந்த டே டு டே லைஃபுக்கு ஒரு ஒரு அமைப்பு இருக்கும் இல்லையா? இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா, ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு மூவிஸ் பார்க்க ரொம்ப பிடிக்கும், உங்களுக்கு லேட் நைட் டிரைவ் போக ரொம்ப பிடிக்கும். பட் உங்களுக்கு பிடிச்சி போன அந்த நபருக்கு சீக்கிரம் தூங்க பிடிக்கும், அனாவசியமாக வெளியே போக பிடிக்காது, லேட் நைட் வெளியே போக பிடிக்காது, அவங்க ரொம்ப ஒரு ஏர்லி பேர்டாக இருப்பாங்க. இப்போ இவங்களை பற்றி உங்களுக்கு தெரியாது, ஆனால் உங்களுக்கு இவங்களை பிடிச்சி போச்சு. இப்போ இவங்களை வந்து நீங்கள் manifest பண்ண ட்ரை பண்ணுறீங்க. You are manifesting like நீங்களும் அவங்களும் சேர்ந்து வாழ்கிற மாதிரி நீங்கள் விஷுவலைஸ் பண்ணுறீங்க. Whatever technique you apply, நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. மூவி மெத்தட், விஷுவலைசேஷன் மெத்தட், இந்த மாதிரி நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. இதில் நீங்கள் வந்து அவங்களை அட்ராக்ட் பண்ணுறீங்க. இப்போ என்ன ஆகும்? அட்ராக்ட் ஆயிட்டாங்கன்னே வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து சேர்ந்து ட்ராவல் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்? ஆரம்பத்தில் ஃபியூ டேஸ் உனக்காக நான் பண்ணுறேன், I adjust anything for you, உனக்காக நான் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறேன், சரி உனக்காக நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், இப்படியே போகும். அது உனக்காக நான் பண்ணுறேன், உனக்காக காம்ப்ரமைஸ் பண்ணுறேன், உனக்காக அட்ஜஸ்ட் பண்ணுறேன், உனக்காக நான் அதை செய்கிறேன், அப்படியே மாறிட்டே வரும். லைஃப்பில் காம்ப்ரமைஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கும். ஆனால் லைஃபே அதுவாக இருக்கணுமா?
இப்போ செகண்ட் ஐடியா படி எப்படி manifest பண்ணலாம்? உங்கள் லைஃப்பில் நீங்கள் அட்ராக்ட் பண்ணிக்கிற அந்த நபருக்கு ஒரு ஃபேஸ் இல்லை, முகம் இல்லை, நீங்கள் எந்த ஒரு முகமும் கொடுக்கல. பட் அந்த நபரோட நீங்கள் விஷுவலைஸ் பண்ணி பார்க்கும்போது நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ராவல் பண்ணுறீங்க. நீ அவங்க உங்கள் கூட இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறாங்க, நீங்கள் அவங்க கூட இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறீங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து ஒரே விஷயங்கள் பிடிச்சிருக்கு, ரெண்டு பேருக்குமே படம் பார்க்க பிடிச்சிருக்கு, ரெண்டு பேருக்குமே வெளியே போக பிடிச்சிருக்கு, உங்களோட டேஸ்ட் கூட ஒரே மாதிரி இருக்குது. ஸோ இவங்க இல்லாமல் அவங்க இல்லை, அவங்க இல்லாமல் இவங்க இல்லைன்ற மாதிரி நீங்கள் வந்து விஷுவலைஸ் பண்ணுறீங்க. பட் அந்த கேரக்டருக்கு நீங்கள் எந்த ஒரு ஃபேஸும் கொடுக்கல. இன் ஜென்ரல் நீங்கள் வந்து ஒரு நபரை அட்ராக்ட் பண்ணுறீங்க. So this is when universe என்ன பண்ணும்னா உங்களுக்கான சரியான பர்ஃபெக்டான அந்த ஆளை கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்கும். ஸோ உங்களோட விஷுவலைசேஷனில் நீங்கள் ஒவ்வொரு மொமெண்ட்டும் என்ஜாய் பண்ண மாதிரியே உங்களோட லைஃப் ஃபுல்லாக ஒவ்வொரு மொமெண்ட்டும் என்ஜாயபிளாக இருக்கும். Why? Because universe தான் நீங்கள் கேட்ட மாதிரி எக்ஸாக்ட் பர்சனை கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்த்துருச்சே. ஸோ இதனால தான் நான் சொல்கிறேன், செகண்ட் ஐடியாவை நான் சஜஸ்ட் பண்ணுறேன். பட் manifestation பொறுத்தளவு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சாய்ஸ் இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ஐடியாவில் I think I personally think second idea works better. So do it well, all the very best. உங்களுக்கு ஏற்ற வாழ்க்கை சந்தோஷமாக அமைகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நம்ம சேர்ந்து manifest பண்ணணும், சேர்ந்து டிரான்ஸ்ஃபார்ம் ஆகணும், சேர்ந்து வளரணும்னு நினச்சிங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்ந்து முன்னேற்றத்தை நோக்கி போகலாம். All the very best. Meet you in the next video. நன்றி, வணக்கம்.